நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் எழுஞ்சி இரவு தூங்குற வரைக்கும் நம்ம ஓடிட்டே இருப்போம். எதற்காக ஓடுறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பணத்தை சம்பாதிக்க தான். பணம் பணம் பணம். ஸோ அப்போ அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இன்னும் என்னென்னலாம் பண்ணலாம், நம்முடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா குடும்ப தலைவிகள், அதாவது குடும்பத்தில் காலையில் எழுஞ்சு வீட்டு வேலை செஞ்சு கணவரை குழந்தைகளை வேலைக்கு அனுப்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு நம்ம ஃப்ரீயாக இருப்போம். ஸோ அந்த டைமை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வரவாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம எது எதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணுவோம் பார்த்திங்கன்னா, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வேணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு தேவை அப்படின்றதில் நம்ம எல்லாருமே உறுதியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது நல்ல ஒரு ட்ரெஸ் வேணும். அப்போ முன்னெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ எதுக்கு எடுத்தாலும் ஃபங்க்ஷன், அடுத்தவங்க வீட்டு கல்யாணத்துக்கு கூட நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ட்ரெஸ் எடுத்து புது ட்ரெஸ் போட்டுட்டு போகணுன்ற அளவுக்கு நம்ம கல்ச்சர் வந்து வளர்ந்துருச்சு. ஸோ அப்போ ட்ரெஸ்ஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். அடுத்தது நம்ம குழந்தைகளுடைய படிப்பு, கல்வி தரத்தை அதிகரிக்கணும் அப்படின்றதில் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ இந்த மூணையும் பேஸ் பண்ணி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த மூணு நாளாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஹோட்டல் பிஸ்னஸ் ரொம்ப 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 பிஸ்ன நல்ல பிஸ்னஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வருமானத்தை தரக்கூடியது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ ஹோட்டல் நான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்டிங் வேணும். அடுத்தது வந்து அதுக்கு வந்து இன்டீரியர் ஒர்க்கு. ஸோ இப்படிலாம் பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட் ஒரு ஃபைவ் லேக் வரும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப திங்க் பண்ணுவீங்க. அந்த அளவுக்குலாம் நீங்கள் திங்க் பண்ணவே வேணாம். ஸோ இப்போ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து ஜாப்புக்கு போகிற மாதிரி இருந்தால் குழந்தைங்களுக்கு நல்ல ஹோம்மேடான ஃபுட்டு, ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுக்கறதுக்கு அவங்க தவறுறாங்க. ஸோ அது அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பேரண்ட்டுகிட்ட நான் வந்து சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணலாங்க, கேட்கலாம். அவங்கள வந்து கன்சிடர் பண்ணும்போது அவங்க கூட என்ன பண்ணலாம், நமக்காக ஒத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம அவங்களுக்கு நல்ல ஒரு ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தோன்னா அவங்க அவங்கள மாதிரி ஜாப்புக்கு போகிறவங்கள்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம குழந்தைகளுக்கு செய்யும்போது அவங்களுக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ரா செஞ்சோம் அப்படின்னா ஸோ அதனால் ஒரு வருமானத்தை நம்ம என்ன பண்ணலாங்க, ஈட்டலாம். அதாவது என்னென்னா ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்கு ரொம்ப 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 சிறந்தது. அதுதான் வெற்றியை ஈஸியாக அதனுடைய இலக்கை நோக்கி சென்றடைய செய்யும். ஓகேங்களா? அது பெரிய செலவு பண்ணி வருவாங்களா வருவாங்களான்னு பார்க்குறத விட சும்மா சிம்பிளாக செஞ்சு நம்ம என்ன பண்ணலாங்க, அசத்தலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த சத்து மாவு குழந்தைகளுக்கு வந்து ஹெல்த்தி ஃபுட்டு தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா க எள்ளுருண்டை, கடலை உருண்டை, அடுத்தது வந்து சத்து மாவு குழந்தைகளுக்கு தேவையானது. ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து சேல் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதனால் கூட நமக்கு வருமானம் ஈட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை எப்படி நம்ம வந்து மக்கள் மத்தியில் கொண்டுட்டு போகிறதுனா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று இருக்குது. சோசியல் மீடியா இருக்குது, அடுத்தது யூடியூப் இருக்குது, ஆன்லைனில் இருக்குது. ஸோ நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணணும். நான் இந்த மாதிரி செய்கிறேன், நீங்கள் என்ன முடிந்தால் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை என்ன பண்ணணுங்க, இதுக்கு பயன்படுத்தணும். நல்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு நம்முடைய தொழிலுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுங்க தான். அவங்க தான் நம்ம மேலே அக்கறையாக இருந்து அடுத்து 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 நம்மளை முன்னேறதுக்கு அவங்க தான் வந்து உறுதுணையாக இருப்பாங்க, ஊன்றுகோலாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸை நாடினீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணிடலாங்க, ஜெயிச்சிடலாம். ஸோ அடுத்தது வந்து ட்ரெஸ்ஸு. ஸோ மேக்ஸிமம் டெய்லரிங் கற்றுக்கிட்டால் போதும். அதன் மூலிமா நம்ம டெய்லரிங் மூலமாக நம்ம நல்லா சம்பாதிக்கலாம். ஸோ டெய்லரிங் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாங்க, ஆரி ஒர்க்கு. இப்போ எல்லா சின்னவங்க முதல் பெரியவங்க வர பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் வந்து ஆரி ஒர்க் இல்லாமல் போடுறதே கிடையாது மேக்ஸிமம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஆரி ஒர்க்கு சிம்பிளாக செய்யணுன்னா கூட ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்குது, அபோவ் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ அப்போ நம்ம நல்லா இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கே நம்ம ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சம்பாதிக்கலாம். நல்ல ஒரு ஆரி ஒர்க்கு ஒரே ஒரு ப்ளவுஸு. இதை நீங்கள் வாரத்தில் ஒரு பத்து நாள் இந்த ஆரி ஒர்க்கு மட்டும் ஒரு பத்து ப்ளவுஸ் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம கையில் குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் ஒரு பத்து நாள் நம்ம இதுக்காக மெனக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இருபதாயிரம் வரைக்கும் நம்ம சம்பாதிச்சிடலாம். ஸோ இது நமக்கு கிடைக்கக்கூடிய டைம், ஃப்ரீ டைமில் நம்ம இந்த வேலையை செய்யலாம். ஓகேங்களா? அடுத்தது ஆன்லைன் தான். சாரீஸ்லாம் நம்ம என்ன பண்ணலாம், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லைன்னா சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணி வீட்டிலே வாங்கி வச்சுக்கிட்டு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட நம்ம சாரீ பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மள்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஹோட்டல் பிஸ்னஸ், அடுத்தது ட்ரெஸ்ஸு. ஸோ ட்ரெஸ்ஸு அதிக முக்கியத்துவம் சாப்பாட்டை விட இப்போ நம்ம எல்லோரும் இந்த ஜென்ரேஷன் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா ட்ரெஸ்ஸு. நம்ம ஒரு இடத்துக்கு போனால் நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க. ஸோ அவங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸஸ் வந்து சேல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை விட்டு போக மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ட்ரெஸ் பிஸ்னஸ் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் டியூஷன், அது வந்து ஆன்லைன் டியூஷனாக இருக்கலாம், இல்லை ஹோம் டியூஷனாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு டுட்டோரியல் சென்டருக்கு போய் நம்ம கிளாஸ் எடுக்கலாம். ஓகேங்களா? நம்மளுடைய நாலேஜும் என்ன ஆகாதுங்க, டவுன் ஆகாது. ஸோ நம்ம படித்த படிப்பு வீணாக போகக்கூடாதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதற்காக நீங்கள் இதை யூட்டிலைஸ் பண்ணால் கூட இன்கமும் வரும், நம்ம நாலேஜும் டெவலப் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலு, ட்ரெஸ்ஸு, டியூஷன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது எங்களுக்கு ஐடியா தரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்தில் எங்களுக்கு ஒரு சிறு பங்கு இருக்குது அப்படின்றதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். All the best. நீங்கள் இதை பார்த்து தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா எங்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. All the best. Thanks for வாட்சிங். Now thank you to all.